அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி விழா பற்றி பார்க்கலாம். நவராத்திரி 9 நாள் வழிபாடு நடக்கும். அந்த வழிபாட்டினுடைய விளக்கம் பார்க்கலாம். நவராத்திரிக்கு துர்க்கையான பார்வதியை முதல் 3 நாட்களும், அடுத்து லக்ஷ்மியை 3 நாட்களும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதியையும், 10வது நாள் விஜய் சாமுண்டீஸ்வரியின் வணங்குகிறோம். நவராத்திரி பண்டிகையின் முக்கிய நோக்கம் என்றால் என்னவென்றால், நாம் எல்லோரும் ஒன்றே, அனைத்தும் இறைசக்தியின் வடிவமே என்று உணர்வதுதான் இவ்விழா. துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய 3 இறை சக்திகளும் ஒன்று சேர்ந்து மகிஷாசர மர்த்தினியாக அவதாரம் எடுத்து மகிஷன் எனும் அரக்கனை அழிப்பதையே நவராத்திரி என்று சொல்லுகிறோம். நவராத்திரி என்று சொல்லுகிறார்கள், வரலாறு சொல்லுகின்றது. துர்க்கையை வணங்கினால் தீய எண்ணங்கள் வேரோடு அழிந்து மன உறுதி கிடைக்கும். லக்ஷ்மியை வணங்கினால் பொன் பொருள் கிடைக்கும். சரஸ்வதியை வணங்கினால் ஞானம், உயர்ந்த கல்வி, மற்ற கலைகளில் தேர்ச்சி கிடைக்கும். அதாவது நவராத்திரி விழா 9 நாட்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த 3 சக்திகளும் நவராத்திரியின் 9 நாட்களிலும் எந்தெந்த வடிவில் நமக்கு காட்சி தருகிறார்கள், அவர்களை எப்படி வணங்குவது என்று பார்ப்போம். சுண்டல் நிவேதனம். சுண்டல் நிவேதனம். நவராத்திரியில் அம்பாளுக்கு விதவிதமான சுண்டல் பாயச வகையில் நிவேதனம் செய்யப்படுகின்றது. இதற்கு காரணம் உண்டு. தேவர்களுக்கு சிவன், விஷ்ணு அமிர்தம் தந்து அவர்களை காத்தது போல பூமி உயிர் வாழ மழை எனும் அமிர்தத்தை தருகிறார்கள். இதனால் பூமி சக்தி பெறுகிறது. அந்த சக்தி எனும் பெண்ணுக்கு பூமியில் விளைந்த விதவிதமான தானியங்களை பக்குவப்படுத்தப்பட்டு நிவேதனம் செய்யப்படுகின்றது. அதில் சுண்டல் பிரதான இடம் பெறுகின்றது. நவராத்திரி காலமான புரட்டாசி ஐப்பசியில் அடைமழை பெய்யும். இக்காலங்களில் அடைமழை பெய்யும். அப்பொழுது என்ன செய்வார்கள்? அடைமழை பெய்து கொண்டிருக்கும். இதனால் தோல் நோய் அதிகமாகும். இதை போக்கும் சக்தி சுண்டலுக்கு உண்டு என்று சொல்கின்றது. இந்நாட்களில் கீர்த்தனம் பாடி அம்பாளை வழிபடுவார்கள். ஆயுள் ஆரோக்கியம் பெருகும் என்ற நம்பிக்கை. சந்ததிகள் சுகமாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் தொடங்கி 9 நாட்கள் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அன்றைய தினம் முதல் இல்லங்களிலும் ஆலயங்களிலும் கொலு வைக்க தொடங்குவர். கடைசி நாள் விஜயதசமி, அதோடு நவராத்திரி விழா நிறைவு பெறும். கொலு வைக்கும் முறை பற்றி பார்ப்போம். நவராத்திரி கொலு படிகள் 5, 7, 9 என்று ஒற்றைப்படை வரிசையில் வைக்க வேண்டும். ஒற்றைப்படை வரிசையில் வைக்க வேண்டும். முதல் படியில் ஓரறிவு கொண்டவர்களான புல், பூண்டு, செடி, கொடி, தாவர வகைகளை வைக்க வேண்டும். இரண்டாவது படியில் இரண்டு அறிவு கொண்ட பிராணிகளின் பொம்மைகள், அதாவது சிப்பி, சங்கு போன்றவற்றை இடம்பெறச் செய்ய வேண்டும். மூன்றாவது படியில் மூன்றறிவு கொண்ட எறும்பு, கரையான் இந்த மாதிரி பொம்மைகளை வைக்க வேண்டும். நான்காவது படியில் நான்கறிவு கொண்ட உயிரினங்களான நண்டு, வண்டு போன்ற ஜீவராசிகளின் பொம்மைகளை இடம்பெறச் செய்ய வேண்டும். ஐந்தாவது படியில் ஐந்தறிவு கொண்ட விலங்குகள் மற்றும் பறவைகள் போன்றவற்றின் பொம்மைகளை வைக்க வேண்டும். ஆறாவது படியில் ஆறறிவு கொண்ட மனித பொம்மைகள், அப்புறம் நாட்டிற்காக உழைத்த தலைவர்களின் பொம்மைகள் இடம்பெற வேண்டும். அடுத்ததாக ஏழாவது படியில் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட மகான்களின் பொம்மைகளை இடம்பெறச் செய்ய வேண்டும். எட்டாவது படியில் தேவர்களின் உருவங்கள், தெய்வங்கள், நவகிரகங்களின் பொம்மைகளை வைக்க வேண்டும். எட்டாவது படியில் தேவர்களின் உருவங்கள், தெய்வங்கள், நவகிரகங்களின் பொம்மைகளை வைக்க வேண்டும். ஒன்பதாவது படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளையும் அவர்களின் துணைவியர்களான சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை ஆகிய மூவரின் உருவங்களையும் வைக்க வேண்டும். இதற்கெல்லாம் நடுநாயகமாக கொலுப்பீடத்தில் விநாயகப் பெருமானையும் ஆதிபராசக்தியையும் வைத்து வழிபட வேண்டும். இதற்கெல்லாம் நடுநாயகமாக கொலுப்பீடத்தில் விநாயகப் பெருமானது பொம்மையும் ஆதிபராசக்தியின் உருவத்தையும் வைத்து வழிபட வேண்டும். அனைவருக்கும் நவராத்திரி தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுவது VS ரோமா. நன்றி.